அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் 5 பயிற்சி 5.1 சராசரி கணக்குகளுக்கான பயிற்சி 5.1 உள்ள கணக்குகளுக்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். இதில் முதல் கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக, நீங்கள் படிச்சுக்குவீங்க. இரண்டாவது கணக்கு எட்டாம் வகுப்பில் உள்ள 15 மாணவர்களின் வயது. எட்டாம் வகுப்பில் 15 பேர்த்தோட வயசு கொடுத்துருக்காங்க. 13 12 13 14 12 13 13 14 12 13 13 14 13 12 14. அந்த மாணவர்களுடைய சராசரி வயதை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியான 15 மதிப்புகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது கணக்கு 15 மதிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதனுடைய சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம கூட்டு சராசரி அல்லது சராசரி, கூட்டு சராசரி அப்படின்னு போட்டோம்னா அதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறதா நம்ம ஃபார்முலா. சரிங்களா? மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மதிப்புகள் எல்லாம் கூட்ட போகிறோம். கூட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அது பூரா வந்து மேலே கூட்டல் போட்டு எழுதணும். சரிங்களா? எப்படி எழுதணும்? 13 12 13 இந்த மாதிரி அனைத்து மதிப்புகளையும் இந்த மதிப்புகளை பூரா எழுதி நடுவில் கூட்டல் போட்டு எழுதிட்டு அப்போ மதிப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்குது நமக்கு தெரியும். 15 மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 கொடுத்துருக்கனால பை 15ன்னு போடணும். மதிப்புகளின் கூடுதல்ங்கிறதுல அந்த மதிப்புகள் எல்லாத்தையும் எழுதி கூட்டல் போட்டு எழுதிட்டு கீழே வந்து மதிப்புகளின் எண்ணிக்கையை வந்து நம்ம எழுதணும். சரிங்களா? இப்போ அடுத்ததா இதை பூரா கூட்டணும். 13 12 13 1 கீழே 1 எழுதி கூட்டிங்க. கூட்டிங்கன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 195 அப்படின்னு வரும். சரிங்களா? என்ன வரும்? 195. கீழே என்ன இருக்குது? பகுதியில் 15. 195 15ஆல் வகுத்தீங்கன்னா நமக்கு தெரியும் 10 15 150, 11 15 165, 12 15 180, 13 15 195 அப்படின்னு. அப்போ மாணவர்களுடைய சராசரி வயது, இப்போ ஒவ்வொரு மாணவர்களுடைய எல்லாத்தையும் கூட்டி 15ஆல் வகுக்கும்போது நமக்கு கிடைக்கிற சராசரி வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 13. சராசரி வயது 13. அப்போ சராசரி கேட்டால் மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கைன்னு போட்டு ஒவ்வொரு மதிப்பையும் கூட்டி கீழே மொத்த மதிப்பு எத்தனையோ அந்த நம்பரால் வகுத்துடுறோம். அடுத்த கணக்கு மூன்றாவது கணக்கு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு 14 மாணவர்களுடைய மதிப்பெண்கள் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு சராசரி மதிப்பெண்கள் என்ன, அதிகபட்ச மதிப்பெண் என்ன, குறைந்தபட்ச மதிப்பெண் என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு அதிகபட்ச மதிப்பெண் குறைந்தபட்ச மதிப்பெண் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். முதல் கணக்கு சராசரி என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சராசரிக்கு முதல்ல ஃபார்முலா எழுதணும். சராசரி ஃபார்முலா என்ன? மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை.
சரிங்களா? இப்போ மதிப்புகளின் கூடுதல் எப்படி கண்டுபிடிக்கணும்? நமக்கு தெரியும், எல்லா மதிப்பையும் எழுதி கூட்டல் போட்டு எழுதணும்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். சரிங்களா? 34, 23, 10 இந்த மாதிரி அனைத்து மதிப்புகளையும் எழுதிட்டு, நான் இந்த பக்கம் எழுதுனா ஃப்ரேமுக்கு வெளியில் போகிறதுனால மடக்கி எழுதியிருக்கேன். நீங்கள் நோட் இடம் வந்துச்சுன்னா இந்த இதை அப்படியே சைடில் இந்த பக்கம் எழுதிங்க. பை 14, இது 14 மதிப்பெண்களையும் கூட்டி எழுதியாச்சு. வகுத்தல் 14ன்னு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த பூரா 1 கீழ 1 எழுதி கூட்டணும். 1 கீழ 1 எழுதி கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 490 வரும். வகுத்தல் 14. இப்போ என்ன வரும்? 490 வரும். இதை வந்து 14ஆல் வகுக்கணும். 490 எப்படி 14ஆல் வகுக்கிறது? 490 வகுத்தல் 14, 3 14 42ன்னு வருமா? மிச்சம் பாருங்கள், 7 70, 5 14 70, அப்போ 0, அப்போ 35. அப்போ இந்த மாணவர்களுடைய சராசரி மதிப்பெண் அப்படிங்கிறது 35. அந்த 14 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 35. மொத்த மதிப்பெண்களை கூட்டிக்கிறோம், அந்த எத்தனை பேரோ அத்தனையால் வகுத்துறோம். சரிங்களா? ரைட். அடுத்ததா ரெண்டாவது இருக்கிறதுலையே பெருசு எது, அதிகபட்ச மதிப்பெண் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ ரெண்டாவது கேள்விக்கு அதிகபட்ச மதிப்பெண்கள் அப்படின்னு எழுதி சமம் போட்டு 47 எழுதிங்க. மூன்றாவது கேள்வி என்ன? குறைந்தபட்ச மதிப்பு இருக்கிற சிறுசு எதுன்னு பாருங்க, 10. அதான் இதுதான் சிறுசு. அப்போ குறைந்தபட்ச மதிப்பெண்கள் அப்படின்னு போட்டு சமம் போட்டு 10 அப்படின்னு எழுதிங்க. அடுத்த நான்காவது கணக்கு, ஒரு குழுவில் உள்ள 11 மாணவர்களின் சராசரி உயரம். சராசரி கொடுத்துட்டாங்க பாருங்க, 150 சென்டிமீட்டர். இப்போ மாணவர்களினுடைய உயரங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உயரங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? 154, 145, ஒய் அது தெரியாது. சரிங்களா? ஒய் இங்கே மறுபடியும் ஒன்று ஒய் ப்ளஸ் 4, அடுத்து 160, 151, 149, 149, 150, 146 மற்றும் 147 ஒய்யின் மதிப்பை கண்டுபிடித்து அந்த ரெண்டு பேர்த்தோட உயரத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, அந்த கணக்கில் சராசரிக்கான ஃபார்முலா எழுதுறேன். மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கைன்னு எழுதியிருக்கிறேன். அடுத்து என்ன பண்ண போறேன், நான் சராசரின்னு போட்டிருக்கேன். சராசரி சமம் போடுறதுக்கு பதிலாக சராசரி நமக்கு அந்த கணக்கில் கொடுத்துட்டாங்க 150ன்னு கொடுத்துட்டதுனால நான் அந்த சராசரிங்கிறது 150ன்னு போட்டு மதிப்புகளின் கூடுதல்ங்கிறதுல 154, 145, அடுத்து ஒய், அடுத்து ஒய் ப்ளஸ் 4, 160ன்னு மீதி இருக்கிற எண்கள் பூரா எழுதி வகுத்தல் போட்டு 11 மாணவர்கள்னால 11 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே 150 அப்படியே வச்சுருவோம். 154, 145, 160, 150, 149, 149, 150, 144, 140 இதை பூரா நம்ம கூட்டணும். சரிங்களா? இந்த 4 ஒய்யும் ஒய்யும் விட்டுவிட்டுட்டு மீதி அனைத்து எண்களையும் நம்ம இப்போ கூட்ட போகிறோம்.
இப்போ கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா 1346. சரிங்களா? 154, 145, 4, 160, 151, 149, 149, 150, 144, 140 பூரா கூட்டினீங்கன்னா நமக்கு வருவது 1346. இந்த ஒய்யையும் இந்த ஒய்யையும் கூட்டினோம்னா நமக்கு தெரியும் 2 ஒய், கீழே 11 இருக்கு. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? ஏற்கனவே சமன்பாடு தீர்த்தல் நம்ம படிச்சிருக்கிறோம். வகுத்தலா முதல்ல இதை இந்த பக்கம் கொண்டு போகணும். வகுத்தலா இருக்கிறத இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா பெருக்கலாக மாறும் நமக்கு தெரியும். அப்போ 150 பெருக்கல் 11 சமம் 1346 ப்ளஸ் 2 ஒய் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ இந்த வகுத்தல் 11 பெருக்கல் ஆயிடுச்சு. 150 11 பெருக்கினீங்கன்னா 11 × 15 165 வருமா? அப்போ 0க்கு 0 போட்டுக்குவோம். அப்போ 11 150 பெருக்கினா 1650, 1346 ப்ளஸ் 2 ஒய் அப்படின்னு வரும். இப்போ இந்த 1346 எந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா கூட்டலாகிறது கழித்தலாகும். அப்போ 1650 கழித்தல் 1346 சமம் 2 ஒய். இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? இதை சமக்குறி இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கோம். இங்கே கூட்டலாகிறது இந்த பக்கம் கழித்தலாக வந்துருச்சு. சரிங்களா? ரைட். அடுத்து இந்த ரெண்டையும் கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 1650 1346 கழிச்சிங்கன்னா என்ன வருங்க? 1346 1646 300, மறுபடியும் ஒரு 4 304ன்னு வரும். 304 சமம் 2 ஒய் அப்படின்னு வரும். நமக்கு ஒய் மட்டும் வேணும்னா இந்த பெருக்கலாக இருக்கிற 2 இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாக மாறிடும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஒய் சமம் சாரி 152 304 இருக்கா? 2 2 மிச்சம் 1, ஐ 2 10, 2 2 4, 152 அப்படின்னு வரும். ஒய் என்ன வரும்? 152. அப்போ இந்த மாணவருடைய மதிப்பெண் வந்து 152. இப்போ ஒய் ப்ளஸ் 4ங்கிறது கண்டுபிடிக்கணும். ஒய் ப்ளஸ் 4 எவ்வளவு? இது கூட 4 கூட்டணும். 152 ப்ளஸ் 4 156. அப்போ தெரியாத இந்த இரண்டு மாணவர்களின் மதிப்பெண்கள்னு பார்த்தீங்கன்னா 152, 156. ஒரு கிரிக்கெட் அணி கடைசி 10 போட்டிகளில் பெற்ற ஓட்டங்களின் சராசரி 276. இப்போ சராசரி கொடுத்துட்டாங்க, அந்த ஓட்டங்கள் கொடுத்துட்டாங்க. 285, 400, 381, எக்ஸ் 100, 315, 410, 165, 270 மற்றும் 284. அந்த அணி நான்காவது போட்டியில் பெற்ற ஓட்டங்களின் மதிப்பெண்களை காண்க. போன கணக்கு அதே மாதிரியே தான். நான்காவது கணக்கு என்ன போட்டோமோ அதே மாதிரியே தான் இந்த ஐந்தாவது கணக்கும் போட போகிறோம். பாருங்க, இதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. சராசரி சமம் மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை நம்ம ஃபார்முலா எழுதியாச்சு. அடுத்த சராசரி அவங்களே கொடுத்துட்டாங்க. 10 ஆட்டங்களின் சராசரி 276ங்கிறதுனால சராசரிங்கிற இடத்துல 276 ஓட்டம், மதிப்புகளின் கூடுதலுங்கிற இடத்துல அந்த எண்களையெல்லாம் கூட்டுறோம். 235, அடுத்து வந்து 400, அடுத்ததா எக்ஸு, 100, 315 அந்த எண்களையெல்லாம் எழுதி கூட்டுறோம். பை மதிப்புகளின் எண்ணிக்கைங்கிறதுல 10 அப்படின்னு சொல்லி போடுறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், இங்கே 276 போட்டுட்டு இந்த எக்ஸை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் கூட்டுறோம். 235, 400, 100, 315, 410, 160, 270, 284 பூரா கூட்டினீங்கன்னா நமக்கு என்ன வரும்னா, எழுதி நீங்கள் கூட்டுங்க, 2520. சரிங்களா? 2520. கீழே என்ன இருக்குது? 10. இப்போ போன கணக்கில் மாதிரி யோசிச்சு பாருங்க. முதல்ல 10ஐ இந்த பக்கம் கொண்டு வந்தோம். அப்போ எக்ஸு ப்ளஸ் 2520, இந்த 10ஐ இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா 276 பெருக்கல் 10, அப்போ என்ன வரும்? 2760 சமம் எக்ஸ் ப்ளஸ் 2520 அப்படின்னு வரும். அடுத்தா நீங்கள் கீழே எழுதிக்க, நான் சைடில் எழுதுறேன். இப்போ என்ன வரும்? அடுத்து எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சு இன்னொரு தடவை எழுதுமா, 2760 ஈக்குவல் டு எக்ஸு ப்ளஸ் 2520. எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்குவோம். இது 2760 ஏற்கனவே இருக்குது, ப்ளஸ் 2520 இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 2520 அப்படின்னு வரும். 2520 வருதுங்களா? இப்போ இது ரெண்டையும் கழிப்போம். என்ன வரும்? எக்ஸ் வச்சுக்குவோம். 0, 6ல் 2 போச்சுன்னா 4, 7ல் 5 போச்சுன்னா 2, 2 2 போச்சுன்னா 0. அப்போ எக்ஸ் சமம் 240. சரிங்களா? என்ன கேட்குறாங்க? நான்காவது போட்டி 1, 235, 400, 351. இந்த இடத்துல 351 வரும். இப்போ நான்காவது போட்டி இந்த இடத்துல 351ன்னு வரும். நம்ம எழுதாம தான் வரட்டும். அதை கூட்டி நம்ம அதைய இந்த நான்காவது போட்டியில் பெற்ற மதிப்பெண்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 240. அடுத்ததாக ஆறாவது கணக்கு, பின்வரும் தரவுகளின் சராசரியை காணவும். 5.1, 4.8, 4.3, 4.5, 5.1, 4.7 இந்த தரவுகளினுடைய சராசரியை கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்க, நம்ம இப்போ எப்பவும் போல ஃபார்முலா எழுதுவோம். சராசரி சமம் மதிப்புகளின் கூடுதல் பை மதிப்புகளின் எண்ணிக்கை எழுதியாச்சு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. இந்த 14 எண்களை எழுதி கூட்டல் போட்டு எழுதியாச்சு. வகுத்தல் போட்டு மதிப்புகளின் எண்ணிக்கை 14 போட்டாச்சு. இப்போ இதை பூரா கூட்டுறோம். சரிங்களா? இதை பூரா கூட்டினா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று எழுதி கூட்டி பார்த்தீங்கன்னா 70.0ன்னு வரும். கீழே 14. 70.0 14. 70.0ன்னு எவ்வளவு? 70 நமக்கு தெரியும். 70ல எத்தனை 14 இருக்குது? 5 14 இருக்குது. 70 எத்தனை 14 இருக்குது? 5 14 இருக்குது. அப்ப இந்த மதிப்பெண்களினுடைய சராசரி 5 அல்லது 5.0. 70.0னா 5.0ன்னு போட்டுக்கலாம், அல்லது 5ன்னு போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் ஒன்று தான். அப்ப ஆறாவது கணக்கு சராசரி வந்து 5.
அடுத்ததாக ஏழாவது கணக்கு 10 மதிப்புகளின் கூட்டு சராசரி கொடுத்துட்டாங்க 22ன்னு சராசரி கொடுத்தாச்சு. மேலும் ஒரு புதிய மதிப்பு 44 அந்த மதிப்புடன் சேர்த்தால் அந்த புதிய சராசரி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம் நம்ம? 10 மதிப்புகளின் சராசரி முதல்ல அதை எழுதுவோம். எத்தனை கணக்கு? ஏழாம் கணக்கு. 10 மதிப்புகளின் சராசரி சமம் 10 மதிப்புகளின் சராசரி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 22ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இப்போ நம்ம முதல்ல 10 மதிப்புகளின் கூடுதல் கண்டுபிடிப்போம். இதே 10 மதிப்புகளின் கூடுதல். அப்போ 10ஐயும் கூட்டி 10ஆல வகுத்தோம்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 22. சரிங்களா? அப்போ 10ஐயும் கூட்டுனா எவ்வளவு வரும்னு கண்டுபிடிச்சோம்னா இதை 10ஆல வகுத்தா தான் 22 கிடைக்குது. அப்ப 22 10ஆல பெருக்கணும்னா மொத்தம் கூடுதல் எவ்வளவுன்னு கிடைக்கும். அதாவது 10 மதிப்புகளின் சராசரி 22னா கூடுதல் வேணும் அப்படின்னா நம்ம அந்த 22 எத்தனை மதிப்போ அதால பெருக்கணும்னா நமக்கு கிடைக்கும். அப்போ 22 × 10 எவ்வளவு வருது? 220. சரிங்களா? இந்த 10 மதிப்பெண்ணையும் கூட்டினா 220 வருது. அதை 10ஆல வகுத்திருந்தோம்னா தான் நம்மளுக்கு சராசரியான 22 கிடைச்சிருக்கும். இப்போ 22 10ஐயும் பெருக்கி 220 தான் கூடுதல் வந்துச்சு. இப்போ 11 மதிப்புகள், அடுத்து வந்து ஒரு மதிப்பு அதிகமாகுது இல்லைங்களா? அப்போ 11 மதிப்புகளின் கூடுதல் என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். 10 மதிப்புகளின் கூடுதல் 220. சரிங்களா? 10 மதிப்பு கூட்டினீங்கன்னா 220 வருது. 11வது மதிப்பு என்ன? அது 44. அதான் அவங்க கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் 44 சேர்க்க போகிறோம். அந்த 44 சேர்த்தோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? 4 6 2. அப்போ 11 மதிப்புகளை கூட்டினா 264னா 11 மதிப்புகளின் சராசரி என்னவா இருக்கும்? இந்த 264 11ஐயும் கூட்டினா 264 வருது. அப்போ 11 மதிப்பு சராசரி என்னன்னா 11ஆல வகுக்கணும். 11ஆல வகுத்தீங்கன்னா என்ன வரும் பாருங்க. 2 11 22, மிச்சம் 4 44, 4 11 44. அப்போ 44 சேர்த்துன பின்னாடி இந்த 11 மதிப்புகளின் சராசரி கண்டுபிடிச்சிங்கன்னா 24 கிடைக்கும். இப்போது இந்த வீடியோவில் இருக்கிற கணக்கில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீதியுள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.